அன்பானவர்களே, இன்று செப்டம்பர் முதல் நாள் வழக்கறிஞராக தம்மை பதிவு செய்து கொள்ள வந்திருக்கின்ற இந்தியாவின் எதிர்கால தூண்களே, நீங்கள் உங்கள் பெற்றோர்களின் கனவுகளை நனவாக்குகின்ற முதலில் எடுத்து வைக்கிறீர்கள். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பாடுபட்ட பெரும்பாலான தேசத் தலைவர்கள் கருப்பு கோட்டுகளிலிருந்து வெளிப்பட்ட கர்ம வீரர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துகின்ற முறையில் நியாய தராசுகளை சமமாக செய்கின்ற ஒரு சமுதாய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து அனைவரும் வழக்கறிஞர் தொழிலில் மென்மேலும் சிறந்து விளங்க எங்களது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.